தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தி, பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் போலீசாரால் தேடப்பட்டு வந்த மணிகண்டன் என்பவர் சரணடைந்திருக்கிறார். பொள்ளாச்சி பாலியல் பயங்கர வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் சகோதரரை தாக்கிய வழக்கில் மணிகண்டன் என்பவர் தேடப்பட்டு வந்தார். அவர் தற்பொழுது கோவை மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு கோவையிலிருந்து செய்தியாளர் பிரசாந்த் இணைந்திருக்கிறார். பிரசாந்த், இந்த பொள்ளாச்சி பாலியல் பயங்கர வழக்குல பாதிக்கப்பட்ட பெண்ணோட சகோதரர் தாக்கப்பட்ட வழக்குல தேடிக்கொண்டு வந்த மணிகண்டன் அப்படிங்கிறவர் சரணடைந்திருக்கிறாரு. மேலும் இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை சொல்லுங்க. அவர் மேல என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு?
நிச்சயமான அதாவது தமிழகத்தை உலுக்கிய இந்த பாலியல் விவகாரத்துல ஏற்கனவே இந்த பார் நாகராஜ் என்பவர் நான் இந்த புகார் கொடுத்த பெண்ணினுடைய அண்ணனை தாக்கியதாக கைது செய்யப்பட்டு ஜாமீன் வெளிவந்திருக்கிறார். இந்த வழக்கில் மணிகண்டன் என்பவர் அவரோடு மணிகண்டன் என்பவரை தேடி வந்தார்கள். அந்த தேடி வந்த நிலையில அவர் இவ்வளவு நாட்களாக தலைமறைவிருந்து தற்போது கோவை நீதிமன்றத்தில் இன்று அதிகாலை ஆஜர சரணடைந்திருக்கிற இந்த ஒரு செய்தி தற்போது வெளியாகிருக்கிறது. குறிப்பாக இந்த விவகாரத்தை பொறுத்தளவிற்கு ஏற்கனவே நான்கு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்ற நிலையில இந்த நாலு பேருக்கு உதவியாக, அதாவது புகார் தெரிவித்தின் அடிப்படையில அந்த பெண்ணினுடைய பொள்ளாச்சி புகார் தெரிவித்த அந்த பெண்ணினுடைய அண்ணனை தாக்கியதாக பார் நாகராஜன் என்பவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் அடிப்படையில் இவரையும் தேடி வந்தார்கள். இவரையும் தேடி வந்த அடிப்படையில தற்போது காவல்துறை தேடி வந்த அடிப்படையில் தற்போது இவர் நேரடியாக தனக்கு வாய்ப்பு இருக்கும் வகையில நேரடியாக கோவை தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் இன்று சரணடைந்திருக்கிறார். ஆஹ் இந்த அது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த வழக்குல ஒவ்வொரு வாக்குமூல அடிப்படையில் விசாரணை நடைபெற்றிருந்த சூழல்ல தொடர்ந்து இந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கான முழு முயற்சி சிபிசிஐடி போலீசார் நடத்தி வர்றாங்க. அந்த நிலையில தற்போது இவரையும் எடுத்து இவரையும் சரணடைந்த இவரையும் விசாரிக்க சிபிசிஐடி போலீசார் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகிறது. மனோஜ்.